ஆனைமலை சின்ன பள்ளிவாசல் அருகே அடிப்படை வசதி செய்து தரக்கோரி பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஆனைமலை பேரூராட்சிக்கு உட்பட்ட 18 வார்டுகள் உள்ள நிலையில் 12வது வார்டு பகுதியில் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் சாக்கடை, கால்வாய், தார் சாலை உட்பட அடிப்படை வசதிகள் வேண்டி பேரூராட்சி நிர்வாகத்திடம் பல முறை கோரிக்கை வைத்தும் அதை நிறைவேற்றி தராததால் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பொள்ளாச்சி டாப் ஸ்லிப் சாலையில் உள்ள சின்ன பள்ளிவாசல் அருகே திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து அங்கு வந்த ஆனைமலை காவல் நிலைய போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்படும் என தெரிவித்ததை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
நாங்கள் ஆனைமலை ஹக் லேஅவுட்லேருந்து பேசுகிறோங்க. என் பேர் சிவரஞ்சனி. இங்கே பக்கத்து தெருவில் எல்லா பக்கமும் தார் சாலை அமைக்கிற பணி நடந்துகிட்ருக்குது. எங்கள் தெரு வந்து ரொம்ப மோசமான நிலையில் ஊர் தெருவு தண்ணி பூரா வரக்கூடிய பெரிய சாக்கடை அமைப்போடவும் சாலை சுத்தமாக அமைக்கப்படாத நிலையிலும் இருக்குது. இப்போ அதை நாங்கள் கேட்டு பக்கத்தில் நடக்கிற சாலை பணியை புறக்கணித்து போராட்டம் நடத்தினோம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அந்த போராட்டத்துக்கு பதிலாக யாரும் வந்து எங்களை இப்போ வரைக்கும் வந்து யாரும் கேட்கல. பணிகளையும் தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ திரும்பவும் பணிகள் நடக்கிற நிலையில் நாங்கள் போய் அதை தட்டி கேட்டோம். நாங்கள் பணிகள் இங்கே நடக்காமல் புறக்கணிச்சிட்ருக்கிறோம், நீங்கள் யாரும் பணி செய்யக்கூடாது, எங்களுக்கும் வந்து அடிப்படை வசதிகள் கிடைக்கணும், அது கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் போராடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்குறாங்க. அப்போ கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, அவங்க உங்களுக்கு கிடைக்கலன்னா உங்களுக்கான சலுகையை நீங்கள் அரசாங்கத்திடமோ இல்லாட்டி கவுன்சிலர்ட்டையோ போய் நேரடியாக கேட்டு பெற்றுக்கோங்க, இங்கே இருக்கிற வேலைகளை நீங்கள் தடை செய்யக்கூடாது அப்படிங்கிற முறையில் அவங்க எங்களை பேசுனாங்க, அவதூறாக பேசுனாங்க. உங்களோட வேணால் நீங்கள் கேட்டுக்க வேண்டியதானே, எங்களோட சலுகை ஏன் தடுத்து நிறுத்துறீங்கன்னு கேட்டாங்க. அவங்களோட கேள்வி நியாயமாக தான் இருந்துச்சு. அப்போ எங்களை கேட்கறதுக்கு நாங்கள் போராட்டம் நடத்தி எங்களை கேட்க யாரும் வரலைங்கிற நிலையில் நாங்கள் போய் முன்னவே சொல்லியிருந்தோம், எங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்படலன்னு நாங்கள் சாலையில் நின்று போராட்டம் நடத்துவோம். அதே மாதிரி சாலையில் நின்று போராட்டம் நடத்துகிறோம். நாங்கள் சாலையில் உட்காந்து ஒரு 10வது நிமிஷத்தில் காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் வந்துட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு சமாதானம் சொல்லி பார்த்தாங்க. எங்களுக்கு சாலை வேணுங்கிற கோரிக்கையை முன்விட்டு நாங்கள் மறியலை கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்புறம் காவல்துறை அதிகாரிகளோட கவுன்சிலர், வைஸ் கவுன்சிலர் எல்லாருமே வந்து கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே வந்தாங்க. வந்து எங்களுக்கு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. எங்களுக்கு சமாதானம் வேணாம், எங்களுக்கு அடிப்படை வசதிகள் வேணும், எங்களுக்கு சாக்கடையும் தரமான தார் சாலையும் வேணும். தண்ணி வடிஞ்சு போனால் நாங்கள் ரோட்டில் நல்லா நடந்து போவோம். இப்போ குண்டு குழியுமா இருக்க ரோட்டில் மழை பெஞ்சா தண்ணி அப்படியே நிறைஞ்சு நிற்கிற ரோட்டில் எங்களால் நடந்து போக முடியாதுன்னு நாங்கள் சொன்னோம். அவங்க எங்களுக்கு உறுதி கொடுத்துருக்காங்க, ஒரு மாதம் உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளாக தார் சாலை அமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அவங்க அமைச்சு கொடுக்குறேங்கிற கோரி அவங்க வந்து உறுதி கொடுத்ததன் பேரில் நாங்கள் வந்து இப்போ போராட்டத்தை கைவிடுறோம். ஆனால் ஒரு மாதத்துக்குள்ளே அமைச்சு கொடுக்கலன்னா திரும்ப கண்டிப்பாக எங்களோட போராட்டம் தொடரும். இதை நாங்கள் சொல்லி முடிச்சுக்கிறோம்.
வால்பாறை அருகே தாக்க வந்த கரடியை குடையால் அடித்து விரட்டி நொடி பொழுதில் உயிர் தப்பிய தேயிலை தோட்ட தொழிலாளி. கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாக யானை, சிறுத்தை, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகளின் நடமாட்டம் குடியிருப்பு பகுதி மற்றும் எஸ்டேட் பகுதிகளில் அதிகரித்து வரும் நிலையில் வால்பாறை அருகே உள்ள ஐயர்பாடி எஸ்டேட் தொழிற்சாலைக்குள் நுழைந்த கரடி ஒன்று தொழிற்சாலை மேலாளரின் அலுவலகம் முன்பு உறங்கி ஓய்வெடுத்துள்ளது. பின்பு சாவகாசமாக எழுந்த கரடி தொழிற்சாலையின் வராண்டாவில் தொழிலாளர்கள் வருவதைக் கண்டு ஆக்ரோஷமாக ஓடி வந்து கரடி தொழிலாளர்களை தாக்க முயன்றுள்ளது. அப்போது சுதாரித்துக் கொண்ட தொழிலாளர்கள் தற்காப்புக்காக கையில் இருந்த குடையால் கரடியை அடித்து கூச்சலிட்டதால் கரடி அப்பகுதியிலிருந்து தப்பியோடியது. இதனால் நொடிப்பொழுதில் கரடி தாக்குதலில் இருந்து தொழிலாளி உயிர் தப்பினார். தொழிற்சாலையில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் இந்த காட்சிகள் பதிவாகி இருந்த நிலையில் தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஆனைமலை தாசில்தாரை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனைமலை தாலுகா அலுவலகம் முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்பன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு விசிக முன்னாள் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சக்தி முன்னிலை வைத்தார். முன்னாள் மண்டல செயலாளர் சுசி கலையரசன் கண்டன உரையாற்றினார். இதில் தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களின் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் பஞ்சமி நிலங்கள், பூமிதான சொத்துக்களை ஆக்கிரமித்தவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு ஏழை மக்களை ஏமாற்றுவதாகவும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சென்னை தலைமை செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மக்களாட்சி நடக்குதா இல்ல சாதி ஆட்சி நடக்கிறதா? சமூக நீதி ஆட்சி நடக்கிறதா இல்ல சமூக அநீதி ஆட்சி நடக்கிறதா? என்ன காரணம்? விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் 2007 கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது மனைகள் இல்லை, விவசாய நிலங்கள் இல்லை, எல்லாம் போச்சு. எனவே உடனடியாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில வட்டாட்சியர்கள் மெத்தன போக்கோடு நடந்து கொள்கின்றார்கள். எனவே இந்த ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தணும் என்ற எண்ணத்தோடு நடந்து கொள்கிறார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். என்ன என்று சொன்னால், இந்த ஆட்சியிலே கூட்டணியிலே அங்கம் வகிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் வேற வழி இல்லாமல் நாங்கள் போராட்ட களத்துக்கு வந்திருக்கின்றோம். இனியும் காலம் தாழ்த்தக்கூடாது. அப்படி காலம் தாழ்த்துவீர்கள் என்று சொன்னால் இனிமே உங்களை எல்லாம் நம்பி பிரயோஜனம் இல்லை. சென்னை தலைமைச் செயலகத்தில் கோட்டைக்கு முன்னாலே இந்த மக்கள் அத்தனை பேரும் கொண்டு சென்று போராட்டம் நடத்துவோம் நடத்துவோம் என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். நன்றி, வணக்கம்.
வால்பாறை அடுத்து நெடுங்குன்று பகுதியில் நகராட்சி சார்பாக கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சி சார்பாக மலைவாழ் மக்களின் கிராம சபை கூட்டம் 3 மாதத்திற்கு ஒரு முறை நடைபெற்று வருகிறது.
அதையொட்டி நெடுங்குன்றம், கல்லாறுகுடி, சங்கரன்குடி, கவர்கல் செட்டில்மெண்ட், பெரிய கல்லாறு செட்டில்மெண்ட் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பங்கேற்ற கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் புதியதாக பொறுப்பேற்றுள்ள நகராட்சி ஆணையாளர் குமரன் மற்றும் நகரமன்ற தலைவி அழகு சுந்தரவள்ளி மற்றும் நகராட்சி அதிகாரிகள் முன்னிலையில் நெடுங்குன்றம் பகுதியில் உள்ள மலைவாழ் மக்களை நேரில் சந்தித்து அங்குள்ள குறைகளை கேட்டறிந்தனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட மலைவாழ் மக்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட விவசாய நிலத்திற்கு பட்டா வழங்க கோரியும், சாலை வசதி, குடிதண்ணீர், மின்சார வசதி, கழிப்பிடம் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை செய்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். மலைவாழ் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்வில் சுகாதார ஆய்வாளர் செந்தில்குமார் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து மலைவாழ் மக்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் நகராட்சி அதிகாரிகளும் அவர்களுடன் நடனமாடியது குறிப்பிடத்தக்கது. மேலும் நெடுங்குன்று பகுதியில் மாவட்ட அரசாங்கத்தால் 45 கான்கிரீட் வீடுகள் கட்டிடப் பணிகள் துவங்கப்பட்டுள்ளது. இதற்கு தமிழக அரசுக்கு மலைவாழ் மக்கள் நன்றி தெரிவித்தனர். செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.